மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு உழவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக anbumani ramadoss தெரிவித்துள்ளார். உணவு படைக்கும் கடவுள்களை பாதுகாக்க துப்பற்ற திமுகவுக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என்றும் அவர் சாடியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் அறுநூற்று முப்பத்து ஓரு உழவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக நடுவண் அரசு வெளியிட்ட புள்ளி விவரங்கள் தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஒட்டுமொத்த உலகமும் நன்றிக்கடன் செலுத்த வேண்டிய உழவர்களை தற்கொலை செய்து கொள்ளும் சூழலுக்கு திமுக அரசு தள்ளியிருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டுக்கான தற்கொலைகள் மற்றும் விபத்து உயிரிழப்புகள் குறித்த புள்ளி விவரங்களை தேசிய குற்ற ஆவண காப்பகம் தொகுத்து வெளியிட்டிருக்கிறது. அந்த ஆண்டில் தமிழகத்தில் மொத்தம் பத்தொன்பதாயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று எண்பத்து ஆறு பேர் தற்கொலை செய்து கொண்ட மராட்டியத்திற்கு அடுத்தபடியாக இந்தியாவில் அதிக தற்கொலைகள் நிகழும் மாநிலமாக திகழ்வது தமிழ்நாடுதான். தமிழ்நாட்டில் தற்கொலை செய்து கொண்டவர்களில் அறுநூற்று முப்பத்து ஓரு பேர் விவசாயிகள். அவர்களில் ஐநூற்று அறுபத்து நான்கு பேர் வேளாண்மையை மட்டுமே தங்களின் ஒற்றை வாழ்வாதாரமாக கொண்ட கூலி தொழிலாளர்கள் ஆவர். தற்கொலை செய்து கொண்ட விவசாயிகளில் நாற்பது பேர் பெண்கள் ஆவர். விவசாயிகள் தற்கொலைகளை பொறுத்தவரை மராட்டியம், கர்நாடகம், ஆந்திரம், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களுக்கு அடுத்தபடியாக ஐந்தாவது இடத்தில் தமிழ்நாடு உள்ளது. உழவர்கள் வாழ வழியற்ற மாநிலமாக தமிழகம் திகழ்வதையே இது காட்டுகிறது. அதற்கு முன் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் எழுநூற்று முப்பத்தி எட்டு விவசாயிகளும் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது விவசாயிகளும் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றனர். ஒட்டுமொத்தமாக திமுக ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். உழவர்களின் தற்கொலைகளுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அவற்றில் முதன்மையானது உழவர்களால் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய முடியாததுதான். விவசாயிகளின் வாழ்க்கை நிலை குறித்து ஆராய வல்லுநர் குழு ஒன்றை உச்சநீதிமன்றம் அமைத்தது. அந்த குழு அண்மையில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த இடைக்கால அறிக்கையில், இந்தியாவில் முழுக்க முழுக்க உழவுத் தொழிலை மட்டுமே வாழ்வாதாரமாக கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நாளைக்கு சராசரியாக இருபத்தி ஏழு ரூபாய் மட்டும்தான் வருமானம் கிடைப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பல ஆண்டுகளாக வேளாண் பயிர்களின் உற்பத்தி திறன் அதிகரிக்கவில்லை, கொள்முதல் விலை சொல்லிக் கொள்ளும்படியாக அதிகரிக்கவில்லை. அதனால் விவசாயிகள் படிப்படியாக கடன் வலையில் சிக்கி இப்போது மீள முடியாத கடன் வலையில் சிக்கிக் கொண்டதாகவும் அக்குழு அதன் இடைக்கால அறிக்கையில் வலியுறுத்தியிருக்கிறது. அதனால் விவசாயிகள் படிப்படியாக கடன் வலையில் சிக்கி இப்போது மீள முடியாத கடன் வலையில் சிக்கிக் கொண்டதாகவும் அக்குழு அதன் இடைக்கால அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
கடன் சுமை அதிகரித்து விட்டதால்தான் உழவர்கள் தற்கொலை செய்து கொள்வதாகவும் கடந்த முப்பது ஆண்டுகளில் நான்கு லட்சம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாகவும் கூறியுள்ள அந்த குழு விவசாயிகளின் பிரச்சினைக்கு தீர்வாக பயிர்க்கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் பரிந்துரைத்துள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் உழவர்களின் நலன்களை காக்க ஏதேனும் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றனவா என்றால் இல்லை என்பதுதான் யதார்த்தமான பதிலாகும். ஆனால் ஆட்சிக்கு வந்தால் பயிர்க்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்று வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த திமுக முந்தைய ஆட்சி காலத்தில் அறிவிக்கப்பட்ட பயிர்க்கடன் தள்ளுபடியில் பாதியை கூட செயல்படுத்தாமல் விவசாயிகளை ஏமாற்றியது. திமுக ஆட்சியில் ஒரே ஒரு பாசன திட்டம் கூட செயல்படுத்தப்படவில்லை. நெல்லுக்கான கொள்முதல் விலையுடன் இணைத்து வழங்கப்படும் ஊக்கத்தொகையை கடந்த ஐந்து ஆண்டுகளில் எண்பத்து ஒரு ரூபாய் மட்டுமே திமுக அரசு உயர்த்தியுள்ளது. அதே நேரத்தில் ஒரு குவிண்டால் நெல் கொள்முதல் செய்ய பணமாகவும் நெல்லாகவும் இருநூற்று எழுபத்தைந்து ரூபாய் வரை பறித்துக் கொள்கின்றனர். கரும்பு கொள்முதல் விலையை டன்னுக்கு ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று உழவர்கள் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் இன்று வரை அக்கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. அனைத்து வேளாண் விளைபொருட்களுக்கும் விலை நிர்ணயம் செய்யப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை செயல்படுத்தவில்லை. இவை அனைத்தையும் கடந்து வறட்சி, வெள்ளம் போன்ற இயற்கை சீற்றங்களால் சேதமடையும் பயிர்களுக்கு குறைந்தபட்ச இழப்பீடு கூட வழங்கப்படுவதில்லை. அது குறித்த எந்த கவலையும் திமுக அரசுக்கு இல்லை. உழவர்களின் அவலநிலை, தற்கொலைகள் குறித்து எத்தனை ஆய்வு அறிக்கைகள் வந்தாலும் அதை கண்டு திமுக அரசு கவலைப்பட போவதில்லை. வழக்கம் போல உழவர் விரோத கொள்கைகளைத்தான் கடைபிடிக்கப் போகிறது. திமுக அரசின் இந்த கொள்கைகளால் பாதிக்கப்பட்டுள்ள உழவர்கள் இதற்கு காரணமான திமுக அரசுக்கு வரும் தேர்தலில் பாடம் புகட்டுவார்கள் என அன்புமணி தெரிவித்துள்ளார்.